எல்லாமே கிடா குட்டி எத்தனை எண்ணிக்கை இருக்குல்ல?
கிடா குட்டி என்ன மொத்தம் 8ன்னு ஒரு தாயாடு.
8 கிடா, 8 கிடா குட்டி, ஒரு ஆடு.
ஒரு ஆடு வாங்கியிருக்கேன். ஆமாம்.
என்ன நோக்கத்துல வாங்கிட்டு போறீங்க இதெல்லாம்?
வழக்கு தானே, வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு. எத்தனை மாச குட்டிகள்?
இதெல்லாம் ஒரு 6 மாச குட்டி என்ன.
வளர்ப்புக்கு 6 மாசம் குட்டி தான் பிடிக்க லாபமா? எப்படி, எது நல்லது?
ஆமாம், அதான் லாபம், அதான் லாபம், நல்லது.
அதான் நல்லது. அதுக்கு குறைஞ்சி பிடிக்க கூடாதா? பொடிசு வாங்க கூடாதா?
சரி, நம்ம பார்த்ததுல அதே லாபமா இருக்கு. ஒடிசி பிடிச்சா கொஞ்சம் கொஞ்சம் லேட்டா வளருது, நோய் வந்து தாக்குதல் அதிகமா இருக்கு.
வளரும், நோய் வந்தாலும் தாங்கிடாது. இந்த பெரிய குட்டிகள் என்ன இறை போட்டாலும் எடுத்துரும், வயிறு செட் ஆயிரும்.
ஆனா பெரிய குட்டினால என்ன இரண்டாலும் எடுத்துக்கோங்க. இலை தலையில எதை எல்லாமே சாப்பிடும். அது போக பொட்டுக்கிட்டு வைக்கலாம், தவிடு வைக்கலாம், நல்லா சீக்கிரம் க்ரோத் ஆகும்.
எந்த ஊர் உங்களுக்கு?
நமக்கு கமுதி பக்கத்துலண்ணே.
ராமநாடு.
ஆமா, கமுதி பக்கத்துல தோப்படப்பட்டின்னு கிராமம்.
சரி, ராமநாடுல இருந்து இங்க வந்திருக்கீங்களா எட்டயபுரத்துக்கு?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே
ஏன் உங்க ஏரியால உள்ள சந்தைகள்லாம்
இருக்குண்ணே. இங்க கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கிடைக்குன்ட்டாங்க, அதான் பார்த்து முன்னாடி வந்திருக்கோம்ண்ணே.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி எடுத்த குட்டிகள்லாம் எப்படி லாபம் இருந்துச்சா?
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருந்துச்சு.
நல்லா
எவ்வளவுக்கு வாங்கி எவ்வளவுக்கு வித்தீங்க இதுக்கு முன்னாடி எடுத்தத?
இந்த மாதிரி தான் ஜோடி 15 ரூபாய்க்கு வாங்கி
வாங்குனது வித்தது?
24 ரூபாய்க்கு.
ஓகே. எத்தனை மாசம் வளர்த்தீங்க?
6 மாசம்.
6 மாசம் வளர்த்தீங்கன்னா இதுவும் 6 மாசம் வளர்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளவு அண்ணாச்சி ஒண்ணு ஒண்ணு ரேட் இன்னைக்கு?
இன்னைக்கு ரேட்டுண்ணே 8 ரூபாண்ணே.
ஒரு குட்டி 8 ரூபா.
ஆமாம், ரேட் அதிகம்.
அப்படியா?
ஆமாம்,
எவ்வளவு உங்க மதிப்பு அப்ப எவ்வளவு இது ஆக்சுவலா?
7 ரூபான்னா தான் 1000 ரூபா விலை கூட.
ஒரு குட்டிக்கு 1000 ரூபா விலை கூடானா? என்ன தீவனம் கொடுப்பீங்க?
இது துவரங்களை அகத்திக்கொள்ளை எல்லாமே இருக்குது.
எல்லாம் இருக்குது. தோட்டம் எதுவும் வச்சிருக்கீங்களா?
எல்லாம் தோட்டம் வச்சிருக்கோம்.
வேற என்ன பிசினஸ் பண்றீங்க?
அதான் மிளகாண்ணே, மிளகா பருத்தி தோட்டம் வச்சிருக்கோம், விவசாயம்.
விவசாயம். விவசாயம் பிளஸ் இது.
ஆமாம்,
ஆடு வளர்ப்பு எப்படி லாபமா இருக்கு அண்ணாச்சி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
விவசாயத்தை காட்டிலும் இது பரவாயில்ல.
விவசாயம் பழைய மாதிரி இல்ல, லாபம் இல்ல.
ஆமாம், ஆள் கூலி ரொம்ப அதிகம். அது மேனேஜ்மெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்ப இதை எண்ணிக்கை நம்ம கூட்டலாம் வருங்காலத்துல, அதான் நோக்கம்.
ஆமாம், கண்டிப்பா அதான் நோக்கம் நம்ம.
எப்படி எத்தனை எவ்வளவு குட்டிகள் பார்த்துட்டு இதை வாங்குனீங்க?
அண்ணே
எத்தனை எவ்வளவு எவ்வளவு இடத்துல இதை பார்த்தீங்க, பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க கடைசியில மனசுக்கு இது?
எல்லாமே சுற்றி பார்த்து தானே இது வாங்கியிருக்கு. எல்லாம் விலை அதிகமா இருக்கு. இதான் ஓரளவு கட்டுது. ரொம்ப விலை சொல்றாங்க.
என்ன ரகங்கள் இதெல்லாம்? ஒரிஜினல் தானா?
எல்லாமே கொடியாடு தானே.
ஒரிஜினல் கொடியாடுனா இதான் கலருன்னா.
ஆமா ஆமாண்ணே.
இந்த ஆடு எவ்வளவு ஆடாச்சு? இந்த ஒரு ஆடு படுத்து கிடக்க
ஆடு 12 ரூபாண்ணே.
சென்னையா இருக்கும், வயிறு கொஞ்சம் நிற சென்னை தான்.
சென்னை நிற சென்னை.
வீட்டுல எத்தனை குட்டிகள் இருக்கு அங்க ஊர்ல?
இங்கே 30-40 குட்டி இருக்குங்க.
இருக்கு. இது ஒரு பத்தாச்சு.
ஆமாம் ஆமாண்ணா, ஆமாம்.
இன்னும் எண்ணிக்கை பெருக்கணும்னா. நீ எப்படி இருக்கு சந்தை? பரவாயில்லையா?
பரவாயில்லண்ணே,
பரவாயில்ல. சரி, ரொம்ப நன்றி. ஒரு ரவுண்டு போயிட்டா இது லைவ்.
ரொம்ப நல்லது.
சரி, அங்க அப்படியே பார்ப்போம். மயிலம்பாடி 2 குட்டி.
நல்ல ஆடுகள். ஆனா முடிஞ்சு போதும்.
ஆமாம்,
எந்த ஊருக்கு மட்டும்? ஏதோ எந்த ஊர் போகுது?
இது பெரிய கொண்டு போகுது.
எவ்வளவு ஒண்ணு விலை இன்னைக்கு?
எனக்கு வேற ஜோடி 15,000.
7,500 ஒரு குட்டினா?
ஆமாம் ஆமாய்யா, வளர்ப்புக்கிட்ட.
வளர்ப்புக்கு தான் போதும். சரி, உங்களுக்கா இல்லாட்டா நீங்க அனுப்பி விடுதீங்களா?
இல்லை இல்லை, எங்களுக்கு.
உங்களுக்கு தான், அவங்களுக்கு தான். தம்பி எந்த ஊருமா உங்களுக்கு?
ஏழே புளிக்குறிச்சிண்ணே.
எந்த ஊர் வியாபாரி? புலிக்குறிச்சி வியாபாரி.
ஆமாண்ணே.
ஓகே. ஆனா எவ்வளவு ரேட்டு மட்டும் சொல்லுங்க. ஆனா ஒரே நிமிஷம். எவ்வளவு விலை ஆனது? ஒரு தாயாடு ஒரு குட்டி. இந்த ஆடும் 7,500.
7500. 7500.
பரவாயில்லையா?
பரவாயில்ல, சௌரியமா.
சௌரியமா வாங்கியிருக்கீங்களா? நீங்க தான் இன்னைக்கு விலை குறைச்சி வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
குட்டி என்ன குட்டி இது?
பொட்டை குட்டி.
கன்னி தான் உங்களுக்கு பிடிக்குமா?
ஆமாம், வளர்ப்புக்கு தரும்.
வளர்ப்புக்கு. சரி, வாங்க அப்படியே பார்ப்போம். கொட்டு குட்டி சூப்பர் ஆடு. வாங்க அப்படியே பார்ப்போம் ஆடுகள். அண்ணா எவ்வளோ அடைச்சி விலை மட்டும் சொல்லுங்களேன். ஒரு குட்டி ரெண்டு சேர்த்து.
விலை 10,000 ரூபாண்ணே ரெண்டும்.
கிடா குட்டி.
கடை குட்டி.
எந்த ஊருக்கு?
இது வந்து குவாலிட்டி பாருங்க.
கோயில்பட்டி பக்கம்தான்.
ஆமாம்,
5000 ரூபா பரவாயில்ல விலை?
பரவாயில்ல.
பரவாயில்ல. ரெண்டு போதுமா இன்னும் வாங்கணுமா?
இல்லை, அவ்வளோதானே.
இல்லை எவ்வளோதான்? 10,000 ரூபா கொண்டு வந்தீங்கன்னா
ஆமாண்ணே.
எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான் இது?
இது வந்து 3 மாதம் 4 மாதம் வளர்ப்போம்.
3 மாசம் வளர்த்தா எவ்வளவு ரேஞ்சுக்கு போவோம் அண்ணாச்சி விலை?
இது 20 ரூபாய்க்கு போகும். 20 ரூபாய்க்கு போகும்.
ரெண்டு சேர்த்து.
ஆமாம்,
எப்படி இருக்கு இன்னைக்கு வரத்துலாம்? எப்படி இருக்கு செம்மறி?
இன்னும் கொஞ்சம் சந்தை ஜோடு தான்,
சூடு தானே? 5000 ரூபா சௌரியமெல்லாம் வாங்கியிருக்கீங்க இல்லையா?
கம்மி தான். இன்னைக்குள்ள நிலவரத்துக்கு கொஞ்சம் கூட தான். ரம்ஜான் வருது இல்லை, அதனால கொஞ்சம் கூட இருக்கும்.
சரி சரி, ரொம்ப நன்றி. வாங்க அப்படியே பார்ப்போம். வெள்ளை வெள்ளையன்றீர்கள். ஒரு தாயாடுக்கு 3 குட்டின்னு நினைக்கிறேன். ஆனா என்ன ரகங்கள் நடத்தி வெள்ளை வெள்ளையா இருக்கா?
விளையாடு தான்,
பல்லையாடு. கொம்பு இல்லையோ?
ஒன்றும் இல்லை.
கொம்பு இல்ல. ஒரு தாயாடு 3 குட்டினா எவ்வளவு சொல்றீங்க விலை?
17 ரூபா சொல்லுதாங்கண்ணே.
17. எப்படி கேக்குறாங்க மக்கள்?
14 கேட்காங்க.
14.
ஆமாம் ஆமாம், 15னா கொடுத்துடலாம்.
பரவாயில்லையா? நெருங்கி வந்துட்டலாம். இன்னொரு 1000 ரூபாய் எதிர்பார்க்கீங்கன்னா.
6,000 ரூபாய். ரெண்டு கடா மாதிரி பொம்மை மாதிரி.
குட்டியை நல்லா வளர்த்துருக்கா?
அதனால இந்த மொத்தமே நல்லா பால் குடிச்சிட்டு அது ரெண்டு சரியில்லை.
Okay okay. பால் வர்க்கம் எப்படி நல்லா இருக்குங்களா?
நல்லா நல்லா
கொம்பு இல்லாம இருக்கு. இது என்ன வர்க்கங்கள்?
தலைச்சேரியோட சேர்ந்தது.
தலைச்சேரியோட சேர்ந்ததுன்னா. வயசு எப்படி?
2000 4 பல்லு.
2000 தான். இன்னொரு 5-6 ஈத்து வச்சுக்கலாம்.
இன்னும் 5000 வச்சுக்கலாம்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
பாண்டரமுட்டி.
பாண்டாம்பட்டி.
ஆமாம்,
எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க?
6 ஒன்று தான், 2 கிடக்கு. 2 ஆடு 2 ஆடு.
2 தான் இருக்கு. 4 வித்துட்டு வியாபாரம் பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம், 2.
சரி, ரொம்ப நன்றி. வாங்க அப்படியே பார்ப்போம். சூப்பர் சூப்பர் ஆடுகள், எட்டையாபுரம் ஆடுகள்.
வாங்க அண்ணா, ஒரே நிமிஷம் விலை மட்டும் சொல்லுங்க.
அவரு ஃபேமஸ் ஆகட்டும்.
சூப்பர். கையில் பிடிங்களா இதா மைக்க? அது எனக்கு அது அது
சிகரெட் குடிச்சிட்டு இருக்கேன். அவர் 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 சொல்லுவாரு. அவர் பேசுவாரு.
இங்க இங்க வாங்க அண்ணா. அண்ணா எவ்வளவு அண்ணாச்சி? எவ்வளவு எவ்வளவு இது?
இது 2500.
2500.
500 கிடா குட்டி.
என்ன ரகங்கள் இது? கலரு எட்டையாபுரம் பொட்டு.
பொட்டு.
ஒரிஜினலா?
ஒரிஜினல்.
என்ன பொட்டு? ராப்பட்டா டார்க்கா இருக்கா கலரு?
டார்க் பாருங்க.
அப்படியா? எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
விளாத்திக்கலாம்.
விளாத்திக்குளம். எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது வேலை?
சொன்னாங்க 2500 சொன்னாங்க.
2500.
ஆமா.
2500 விலை எப்படி? பரவாயில்லையா?
பரவாயில்ல.
விலை குறவுதான்.
பரவாயில்ல.
பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
இல்ல, இப்ப பால் குளம் கடிக்கிற பருவத்துக்கு வந்துருச்சு.
குளம் கடிக்க இருந்தாலும் ஒரு மாசம் ஒன்றரை மாசம் குட்டிமா தான் இருக்குன்னா பால் கொடுத்தா நல்லது.
சரி.
சரி, இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளான்?
இது ஒரு 6 மாசத்துக்கு வளர்ப்போம்.
6 மாசம் கழிச்சு இதோட விலை எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
6 மாசத்துல ஒரு 10-12 ரூபாய்க்கு
போயிரும். இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்திருக்கீங்களா? வளர்த்திருக்கீங்க. சரி, இன்னும் எப்படி இருக்கு செம்மறி நிலவரம்? எப்படி இருக்கு வரத்தெல்லாம்? எப்படி இருக்கு?
வரத்தும் இருக்கு.
சுமாரா இருக்குண்ணா. சரி அவ்வளவுதான்.
சரி.
வாங்க, பேட்டி போடுங்க. பேட்டி போட்டாதான் இழுப்புவோம்.
ஆ, பேட்டி எடுத்தா தான் வித்துரும்.
உடனே வித்துரும்.
ஆ, உடனே வித்துரும்.
நம்ம பேட்டி போட்ட உடனே விற்கிறோம் அண்ணாச்சி அப்படின்னு நம்மளுக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. அண்ணாச்சி எவ்வளவு சொல்லுதீங்க?
30,000 சொல்லலாம்.
ரெண்டு சேர்த்துற.
ஆமா ஆமா.
எப்படி இருக்கு அண்ணாச்சி? இது நல்ல வர்க்கம் தானே?
நல்ல வர்க்கம் தான், வர்க்கம் தான்.
நல்ல வர்க்கமா?
ஆமா
காமிப்போம். நீள உயரம் நல்லா இருக்கா?
ஆமா ஆமா. மேல இப்ப பாதி 15 கொண்டு வந்தோம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? மற்ற எல்லாம் வித்துட்டு.
வித்தாச்சு வித்தாச்சு.
Super super. எவ்வளவு சொல்லுதீங்க? சொல்றத விட ஒரு ஆடு 15,000 சொல்லுதீங்க.
30,000. ஆமா ஆமா.
எவ்வளவுனா கொடுக்கலாம்?
அவங்க கொடுக்க 25னா கொடுக்கலாம், 20 ரூபாய் கேட்காங்க.
பரவாயில்லையா? ஆடு சென்னை ஆடு தானே?
என்னதான் என்னதான்.
என்ன ரகங்கள் இது?
இது வந்து கீழாட்டாடு. இது நல்ல இது ஒரு பிள்ளை போற ஆடு.
பிள்ளைப்போர். நாட்டாடும் கொடியாடும் கிராஸோ?
ஆமா ஆமா.
வயசுலாம் எப்படி?
வயசு ஏழாடு தான்.
ஏழாம் ஆடு தான்.
3 2.
3 ஈத்துல நீ எத்தனை ஈத்து வரைக்கும் வச்சுக்கலாம்?
அது 5 6 ஈத்து 10 ஈத்துக்கு வைக்கலாம்.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
கரிசல்பட்டி, 7000 கரிசல்பட்டி.
கரிசல்பட்டி.
ஆமா ஆமா.
எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம்.
ஆமா.
ஓகே. உங்க ஊர் வியாபாரிகள் நிறைய வந்திருக்காங்களா?
ஆமா ஆமா, நம்ம யாரும் இருக்காங்க.
கரிசல்பட்டி வியாபாரி, கரிசல்பட்டி வியாபாரிங்களா?
ஆமா ஆமா.
நமக்கு ஊரு கரிசல்பட்டி, திருநெல்வேலி மாவட்டம்.
அப்படியா? சரி
சரி, ரொம்ப நன்றி அண்ணா. எவ்வளவு ரேட்டு வாங்கிறீங்களா இது? எவ்வளவு விலை மட்டும் சொல்லுங்க.
800 ரூபா. 800 ரூபா.
ஒரு குட்டி 800 ரூபா.
800 ரூபா.
குட்டி எப்படி நல்லா உஷாரா இருக்கா?
பொதுவா இருக்கு.
கீழே விடுங்க பாப்போம். ஹோய் ஹோய், உஷாரா தான் இருக்கு.
உஷாரா இருக்கு.
பால் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
பால் குடிக்கணும்.
பிடிங்க பிடிங்க. எந்த ஊருக்கு? குட்டி குட்டி பிடிங்க. எந்த ஊருக்கு?
இது பாறைப்பட்டி போகுது.
பாறைப்பட்டி. ஆமா, உங்க ஊருக்கு வந்திருந்தோம் ஒரு நேரம்.
வந்திருந்தீங்களா?
ஆமா.
பாரப்பட்டியில ஒருத்தர் வீடியோ கன்னி ஆடு.
ஆமா, கன்னியாடு ஏரியா.
நக்கலத்தம்பட்டி பக்கத்துல இருக்குல்ல பாரப்பட்டி, இது வேற.
வெம்பக்கோட்டை பக்கத்துல.
ஓ, அங்க உள்ளது. விருதுநகர் மாவட்டமா?
விருதுநகர் மாவட்டம்.
ஏன் ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க, போதுமா?
பால் குடிக்க விடுறதுக்கு ஒரு வளர்ப்போம்னு.
பால் வெளியே வாங்கணுமா? மாடு இதெல்லாம் இருக்கா?
மாடு இருக்கு, மாடு இருக்கு, குடிக்க விடுறதுக்கு.
குடிக்க விடுறதுக்குன்னா எத்தனை நேரம் பால் கொடுக்கணும் ஒரு குட்டிக்குனா?
அதனால இதா இது இன்னும் 3 மாதம் கொடுக்கணும்.
3 மாசம் கொடுங்க. எத்தனை நேரம்? 2 நேரம் கொடுக்கணுமா, 3 நேரம் கொடுக்கணுமா, 4 நேரம் கொடுக்கணுமா?
2 நேரம் கொடுத்தா போதும்.
போதும். அதுக்கு மேல கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க சிலர்.
அளவா கொடுக்கணும். கொஞ்சம் சின்ன குட்டிக்கு, சின்ன குட்டிக்கு அளவா கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிகிட்டே போகலாம்.
டக்குன்னு நிறைய கொடுத்துட கூடாது. கொடுத்தா ஓ, தொக்க விழுந்து கழிச்சல் மாதிரி போயிடும்.
தொக்கம் விழுந்துரும். ஆமா ஆமா.
நீங்க விவசாயியா வியாபாரியா?
நான் ஆடு மேய்க்க, ஐயா விவசாயி, பூசாரி.
அப்படியா? அப்ப ஐயாவை தெரியும் இந்த உங்க ஏரியால ஃபுல்லா. இப்படி 800 ரூபா விலை ரொம்ப குறையா இருந்த மாதிரி இருக்கா?
குறவா இருந்தாலும் பேத்த குட்டியா தானே இருக்கு.
குட்டி உஷார் இல்லைண்ணா?
முறுக்கு இருந்தா ரேட்டு கூடும். இது கொஞ்சம் பேத்தையா இருக்கு, அதனால ரேட்டு கம்மி.
இதுக்கு எதுவும் மருந்து எதுவும் கொடுக்கணுமா?
மருந்து ஏதாவது புகைச்சலுக்கு ஏதாவது மருந்து கொடுக்கணும், மெடிக்கல் மருந்து கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
கொடுத்தா தான் தாவலை ஆக்க முடியும். இல்லைன்னா அது புகைஞ்சிட்டு குட்டி பிறகு இதாகி போகும்.
இதா இருக்குண்ணா.
ஆமா.
ம் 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 ம். எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள
1000 ரூபா சொன்னாங்க, 800 ரூபா கொடுத்தோம்.
200 ரூபா குறைச்சிருக்கீங்க.
900 ரூபா. 900 ரூபா தானே? 900 ரூபா.
ஓ, பேட்டை காசு 100 ரூபாண்ணா?
ம்.
ம் ம்.
பேட்டை காசோட 1000 ரூபா ஆகும்.
எதுல போட்டு கொண்டு போவீங்க?
நாங்கள் டூ வீலரில் வந்திருக்கோம்.
பைக்ல கொண்டு போயிருங்களா? இன்னும் வாங்கணுமா குட்டி?
இன்னும் வாங்கணும், 2 குட்டி வாங்கணும்.
1000 ரூபா இந்த ரேஞ்சில் பாத்துட்டு இருக்கீங்க.
1000 1500 ரூபா தரத்தில் வாங்கி மாடு இருக்கிறதுனால பால் ஊற்றி வளர்க்கலாம் அப்படின்னு கொண்டு போகிறோம்.
அந்த பால் வெளியே குடுக்கறது லாபமா இல்ல ஆட்டுக்கு குடுக்கறது லாபமா? எது லாபமா இருக்கு?
வெளியே
ஆட்டுக்கு கொடுத்தா அந்த வளர்ச்சி வந்துருமா? 50 ரூபாய்க்கு.
வளர்ச்சி வந்துருமுன்னா நம்ம 4000 ரூபாய்க்கு இது இன்னும் எப்படி 2-3 ரூபா செலவாயிரும் பாலுக்கு. அதுக்கு 4 5 ரூபாய், 4 ரூபா 5 ரூபாய்க்கு பெரிய குட்டியா பிடிச்சி கொலைய கொடுத்தா நம்ம காப்பாத்திக்கிடலாம்.
அதுதான் நல்லது.
ஆமா, அதுதான் நல்லது. இது ஒரு ஆசைக்கு சின்ன குட்டியை போய் பால் கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக வாங்கி.
ஆசைக்கு இன்னைக்கு பட்ஜெட் பைசா குறைய கொண்டு வந்தீங்களா?
ஆமா, பைசாவுக்காக இல்லை, ஒரு சின்ன குட்டி வளர்ப்போம்னு இது.
ஓ சரி, சின்னதுல இருந்தே வளர்த்தா ரொம்ப பாசமா பழகும்ல சிலது.
அதனால ஆமா, பழகம் அதுக்காக.
சரி, ரொம்ப நன்றி.
சரிண்ணே.
ஓகே, இது லைவ்ல பாத்துக்கலாம். நீங்க வாங்க, அப்படியே பாப்போம்.
அதே சொல்றேன் சங்கர.
அண்ணாச்சி வாங்க வாங்க.
ஆமா சொல்லு சொல்லு. பாருங்க தம்பி,
அண்ணாச்சி, எல்லாம் ஃபுல்லா வித்து முடிச்சிட்டீங்களா நீங்க? மத்த எல்லாம் பரவாயில்ல, நல்ல வியாபாரம் தான், செழிப்பு தான் வியாபாரம்.
எல்லாம் வித்தாச்சு. ரெண்டு தான் கிடக்கு. ரெண்டு பேரையும் 4 ரூபாய்க்கு கேட்காங்க. நான் 6 ரூபான்னு கொண்டு போகலான்னு பார்த்தேன்.
பெட்டையா கிடாவா?
ரெண்டு போட்டேன்.
பெட்டை. உண்மையிலே கொடுத்துருவீங்களா 6 ரூபாய்க்கு?
6 ரூபாய்க்கு கொடுத்துருவோம். வர சொல்லுங்க, அப்படியே பச்சு விட்டுருவோம். வேற மாற்றமே கிடையாது, மாற்றமே கிடையாது.
ஏன்னா விலை குறைச்ச மாதிரி இருக்கு,
ஆமா, வித்துற வேண்டிய பின்னாடி 500 ரூபா குறைச்சாலும் சரி.
கொடுத்துடலாண்ணா. என்ன ரகங்கள் இது? ஒண்ணு கட்டையால இருந்த மாதிரி இருக்கு, ஒண்ணு வேலையாடு மாதிரி இருக்கு, ஒண்ணு இப்போ கொஞ்சம்
இது ரகம் வந்து நல்லா நாட்டாட்டு மாதிரி. ஒன்று செவலா, ஒன்று புல்ல.
பிள்ளைண்ணா. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எங்களுக்கு வந்து குருமலை.
குருமலை.
குருமலை
குருமலை ஆடுகளை ஒன்னையும் கொண்டு வரலையா? உங்க ஆடுகள் சரியா?
குருமலை ஆடெல்லாம் அதை வித்தாச்சு. இந்த ரெண்டு கிடக்கு.
உங்க ஊர் ஆடுகளே ஃபேமஸ் இல்ல.
வேற பேப்பர் அந்த இருக்கு வரைக்கும் தட்டிக்குள்ள போகிற பேப்பர்.
அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிட்டேனா?
இது ரெண்டு கொஞ்சம் கரெக்ட் மதிக்குது, அதனால அப்படி இருக்கு.
சரி, ரொம்ப நன்றி. போயிட்டு வரோம்.
சரி சரி.
வாங்க அப்படியே பார்ப்போம். நல்லா கன்னி ஆடுகள். ஹோய் ஹோய் ஹோய். உங்க பேர் என்ன தம்பி? இப்படி சொல்லுவா, எந்த ஊரு உங்களுக்கு?
சின்னியாரம்.
சின்னையாரம். இன்னைக்கு ஸ்கூல் லீவா?
ஆ.
அதனால வந்தாச்சு. தாத்தா யாரு கூட? தாத்தா கூட வந்தீங்களா?
ஆ.
எவ்வளவு சொல்லுதீங்க விலை?
விலை 14 ரூபா.
பத்தா?
10 ரூபா.
10,000 ரூபா தானா?
ஆ.
எவ்வளவு அண்ணாச்சி சரியானது? ஒரு ஆடு மட்டுமா? ஒரு ஆடு மட்டும் 10,000 ரூபாய். குட்டி உண்டா? குட்டி எங்க உள்ள குட்டி இது?
குட்டி இல்லை.
குட்டி கிடையாது. குட்டி வேறயா? குட்டி எதுல உள்ள குட்டி?
இந்த அதுக்கு.
ஓ, குட்டியெல்லாம் அதுல உள்ளதுன்னா. எவ்வளவு வரை கேட்டாங்க? ஏதாவது கேட்டாங்களா ஆட்கள்?
கேட்டாங்க. 8 ரூபாய்க்கு, 7 ரூபாய்க்கு கேட்டாங்க, வேண்டாம்.
அப்படியா? 8 ரூபான்னா நல்ல விலை தானே இல்லையா? சார் சொல்லுங்க. இல்ல தெரியல. எத்தனை கிளாஸ் படிக்கீங்க?
4.
6.
4.
4. நீங்க?
4.
4. ரெண்டு பேரும் 4 தானா? சரி சரி அண்ணா, போயிட்டு வரோம். ஓகே தம்பி, இது விலை மட்டும் சொல்றேன், வேண்டாமா?
அண்ணாச்சி வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க. நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. வர லைவ் போயிட்டு வரேன்.
சரி அண்ணாச்சி.
சரி சரி. எங்க இருக்கு?
நான் வாங்கிட்டு மதுரையில இருந்து உங்க போன் அடிச்சு பேசுறேன்ல, ஒரு கொம்பு கடை உசிலம்பட்டியில இருந்து.
ஆமா ஆமா ஆமா
அந்த தம்பி தானே ஒரு கடை எடுத்துட்டான்.
ஆமா, அதை நான் வீடியோ எடுத்தேனே.
எடுத்துட்டியா?
பெரிய கடை பந்தயத்துக்கு போதுனாங்களா? ஆமா, அவர் பக்கத்துல இருந்து பேசினாரு.
வாழ்த்துக்கள்.
சரி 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 சரி. குட்டி குட்டி அண்ணா எவ்வளவு அண்ணாச்சி விலை?
2500.
2500 சொல்லுத விலை. திறமை போல வாங்கிட வேண்டியானே.
கேட்குறேன், 2000 கேட்குறேன்.
அப்படியா? 2 ரூபாய்க்கு கேட்காங்கண்ணா. என்ன குட்டி அது? கிடாவா பெட்டையா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. பிறந்து எத்தனை நாள் இருக்கும்?
மருந்து ஒரு 3 நாள்.
3 நாள் தான் ஆகுதுண்ணா. இது நல்ல வர்க்கமா? தாய் தோப்பலாம் பந்தயத்துக்கு ஆகுமா? கொண்டு போலாம் ஆகும்.
ஆகலாம். கிடா 80,000 70,000 விற்கணும். நான் வாங்கின இளங்குட்டிலாம் வாங்கினா 22,000 வாங்கணும்.
ஓ, அதுல உள்ள கிடாயில், அந்த கிடாயில் உள்ளதா?
ஆட்டு கிடா 70,000 80,000 விற்கணும் மேடம்.
அந்த ஓ, கலர்
எட்டையாபுரம் நம்ம ஈர சமப்புதூர் குட்டி தான்.
அப்படியா? கலர் நல்லா டார்க் இருக்குண்ணே.
ஆமாங்க.
ஆனா நீளம் கொஞ்சம் குறையா இருந்த மாதிரி இருக்கலாம் இல்லையா?
2 குட்டி போட்டு காட்டு. ஒரு ஆடு 2 குட்டி போட்டு நமக்கு.
அப்படியா?
ஒரு குட்டி பொடிசு, கொஞ்சம் சிறுசு ஒரு பெருசு ஒன்று.
அப்ப இதுல இருந்து வரக்கூடிய வர்க்கங்கள் 2 குட்டிக்கு வாய்ப்பு இருக்கா?
வரும் வரும் வாய்ப்பு.
வரும்ண்ணே, வாய்ப்பு இருக்கு. எந்த ஊர் வியாபாரி என்னது?
வியாபாரி சம்சாரி தான். ஆட்டோ நம்ம ஆட்டோ குட்டி தான்.
சம்சாரி. ஓ, சொந்த ஆட்டில் உள்ளதா?
சொந்த ஆட்டோ.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒன்று தான் கொண்டு வந்தேன். 2 ஆடு இப்போ தான் எழுந்துச்சு, கொஞ்சம் கொண்டு வர கொஞ்சம் கொண்டு வந்தேன். பால் அவ்வளோ பத்தாது 2 குட்டி, அதனால கொண்டு வந்து.
ஓ, செம்மறி 2 குட்டி போட்டாலும் பால் இருக்காதோ?
பத்தாது. ஒரு குட்டி வளர்க்குற 2 குட்டி வளர்க்குற மேலே ஆகும்.
கஷ்டம். சரி, ரொம்ப நன்றி. ஓகே, வாங்க அப்படியே பார்ப்போம்.
வாங்க வாங்க. இன்னைக்கு ஆடுகள் வரத்து குறவு. இந்தா. அண்ணா எவ்வளோ ரேட் இது? விலை?
14.5.
14 ரூபா. கிடா சுத்த கருப்புண்ணே.
கிடாதான். சுத்த கருப்பு.
கோயில் குளத்துக்கு ஆகுமா?
கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு தான். எந்த ஊர் வியாபாரி அடைஞ்சினீங்க?
நான் பந்தல்குடி.
பந்தல்குடி.
ம்.
எந்த மாவட்டம்? விருதுநகரா?
விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம்.
அருப்புக்கோட்டை தாலுகா.
எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க?
நான் 4 கடா கொண்டு வந்தேன்.
எல்லாமே கருப்பு தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, வெள்ளை கடை இந்த கடை இதெல்லாம் கடை.
ஓ, இது எல்லாம் உங்களுக்குள்ள தானே? இது முடிஞ்சிட்டோ?
முடிஞ்சு.
இது எவ்வளோ அண்ணாச்சி ரேட்டு முடிஞ்ச விலை?
18 ரூபா.
18. கறி மதிப்பு எவ்வளோ இருக்குது? கறி மதிப்புன்னா எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி இதுல?
அது 23 கிலோ இருக்கு.
இருக்கும்ண்ணே. இது ஆட்டுக்கு போதா இல்லை எதுக்கு போகுது இது?
வெட்டி கறிக்கடைக்காரர் வாங்கியிருக்காரு.
ஓ, பரவாயில்லையா.
கோயில்பட்டி கறி.
இது கருத்து கடா எவ்வளோ வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு?
இவங்க 12,000 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பரவாயில்லையா, நெருங்கி வந்துட்டேனே.
ஆமாம்.
சரி சரி அண்ணா, ரொம்ப நன்றி. போயிட்டு வரோம் ஒரு ரவுண்டு. அப்படி ஆடுகள் எல்லாமே கிடா குட்டி தான். ஹோய் ஹோய் ஹோய், இதெல்லாம் விலை முடிஞ்சு போகுது. வியாபாரி விலை முடிச்சு கொண்டு போறாங்க. ஆனா எந்த ஊர் போகுது எல்லாம்? சரி, வாங்க அப்படியே பார்ப்போம். ஆமா, தமிழ் விவசாயி பாத்திருக்கீங்களா?
தமிழ் விவசாயி இனிமேட்டு பார்ப்போம். இனிமேட்டு சேனல் பார்ப்போம் உங்க சேனல்.
சரி சரி சரி. எல்லாம் விலை முடிச்சு போட்டிருக்காங்க. நல்ல நல்ல ஆடுகள், சூப்பர் சூப்பர் ஆடுகள். எட்டையாபுரம் ஆடு, புளியம்பூர் எப்படி இருக்குன்னு பாருங்க. நீள உயரம், இதான் ஒரிஜினல் புளியம்பூர். எல்லாம் 15 ரூபா சொல்லுவாங்க, ஒரு 12 ரூபா ரேஞ்சில் முடிஞ்சிருக்கும். இன்னைக்குள்ள மதிப்பு ஒரு 12,000. ஆடு சென்னை ஆடா இருக்கணும். இந்த கலருக்கு கொஞ்சம் விலை கூட, 1000 ரூபா 2000 ரூபா கூட வரும். சரி வாங்க அப்படியே பார்ப்போம். இதெல்லாம் ஆடுகள், கன்னி ஆடு. கூட்டம் கொஞ்சம் இருக்கு, அப்படியே வாங்க பார்ப்போம். கடா மீடியமான கடா, குட்டி குட்டி குட்டிகள், கன்னி ஆடுகள். அப்படியே பார்ப்போம். இந்தா. ஓய் ஹோய் ஹோய்.
வாங்க அப்படியே பார்ப்போம். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. இப்படி வாங்க. நீங்க ஆடு விசேஷம் இல்லையா? ஸ்மரன் விற்பனை குறைவுதானே? சரி. இப்படி இப்படி குட்டிகள். குட்டி வந்து அப்படியே பேர். வாங்க அப்படியே பார்ப்போம். ஆடுகள்.
14 ரூபாய்க்கு
அண்ணே, வாங்க. பாட்டியம்மா வாங்கியிருக்கீங்களா? விற்க கொண்டு வந்தீங்களா? பாட்டியம்மா ஆடுதானா? சம்சாரி. எவ்வளவு சொல்றீங்க ஆடு? யாரு உங்களுக்கு? யாரு? அப்படியா? சரி சரி சரி. நல்ல காக்கடா. ஓய் வாங்க. இதை வாங்கிருக்கீங்களா?
ஆமா, வாங்கியாச்சு.
விலை மட்டும் சொல்லுங்க. ஆனா லைவ் எந்த ஊருக்கு, எந்த ஊருன்னு சொல்லுங்க.
ராமநாதபுரம்.
ராமநாதபுரத்துல கரெக்டா எந்த ஊர் ராமநாதபுரத்துல?
ராமநாதபுரம் தான்.
மெயினே தான். இதெல்லாம் எவ்வளவு ஒண்ணு முடிஞ்ச வேலை கடைசியா?
17 ரூபா.
ஜோடி 17. அப்புறம் எவ்வளவு வருது? 8500 ரூபா வருதுன்னா நல்லா சரிதானா?
8500.
கூடுதலா குறவா?
வந்தாச்சு, வாங்கித்தான் ஆகணும்.
மனசுக்கு பிடிச்சிருக்கு.
சரி, 4 நேரம் வந்தாச்சு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் இருந்தா இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா? 4 நேரம் வந்திருக்கீங்க. 4 நேரம் இது வரைக்கும் வாங்குனது எப்படி? லாபம் இருந்துச்சா? வாங்கி வித்தையில லாபம் இருந்துச்சு, அதனால வந்திருக்கீங்க.
இருந்துச்சு,
சரி, சூப்பர், thank you.
வாங்க. வாங்க வாங்க.
சூப்பரா இருக்கியா?
ஆடுகள் நல்ல நல்ல ஆடுகள். ஒரு தாயாடு ரெண்டு குட்டி எல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. கடைசியா செம்மறியை பார்ப்போம். செம்மறி மக்கள் செம்மறி சிலர் பார்க்க ஆசைப்படுவாங்க. ஆடுகள் செம்மறி கிடக்குல்ல. பேசிட்டு இருக்காங்க. ஜோடி 10,600 எல்லாம் சேர்த்து. ஜோடி 10,600 எல்லாம் சேர்த்து முடிஞ்சிட்டு எத்தனை குட்டி இருக்கோ அதை பொறுத்து. இதுலயும் கொஞ்சம் செம்மறி இருக்கு, கொஞ்சம் காமிச்சிரும். சூப்பர் சூப்பர் செம்மறி. ஓய். எல்லாம் எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
பாவூர் சத்திரம்.
பாவூர் சத்திரம். ஏற்கனவே டைம் பேசியிருக்கீங்களா இல்லையா?
இல்ல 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 இல்ல.
இல்லையா? பாவூர் சத்திரம். எவ்வளவு சொல்றாங்க குட்டி?
5 ரூபா சொல்றாங்க. 5 5,500 சொல்றாங்க.
5 5,500. பரவாயில்லையா? விலை குறவு தானே?
வேற வேற குட்டி நல்லா ஒரிஜினல் குட்டியா நல்ல குட்டியா இருக்கு.
எட்டையாபுரம் குட்டி இதான் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி வருஷம் வருஷம் வருவோம். வருஷம் வருஷம் வந்து ஒவ்வொரு குட்டி பிடிச்சிருக்கோம்.
ஒரு குட்டி போதுமா?
ஆமா போதும்.
ஒண்ணு கத்திட்டுலாம் கிடக்கும், கூட வந்து சேர்ந்து நல்லா அமைதியா கிடக்கும்.
அடுத்து வரும்போது வந்து பார்த்து பாவூர் சத்திரம் பக்கம் ஆவுடையனூர் தான்.
வரணும். பாவூர் சத்திரத்துல எந்த ஊர் கரெக்டா உங்களுக்கு? ஆவுடையானூர்.
ஆவுடையனூர்ல இருந்து வந்திருக்கோம்.
ஓகே.
110 கிலோமீட்டர் அங்க இருந்து. சரிண்ணே.
சரி, பைக்கில் கொண்டு போற இன்னொன்று சேர்த்து இப்போ எவ்வளோ அமௌண்ட் கொண்டு வந்தியா? கொஞ்சம் கொஞ்சம் தான் கொண்டு வந்தியா?
ஆமா.
மனசுக்கு பிடிச்சிருக்கா குட்டி?
குட்டி நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? நீள வாழை இருக்கா? நல்லா நீளம் இருக்கா? இது லைவ்.
சரி.
ஆமா. இது எப்படி அந்த பால் எதுவும் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
இல்ல இல்ல இல்ல, இற கடிக்கும்.
இற கடிக்க ஆரம்பிச்சுச்சுன்னா?
இற கடிக்க ஆரம்பிக்கும். போயமா அடுத்து நோம்புக்கு வைக்க கரெக்டா இருக்கும்.
ஓஹோ. இது எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
அதான் இது 10 மாசம் வளர்ப்போம் நல்லா.
இதுக்கு முன்னாடி இங்க எட்டையாபுரம் வந்திருக்கீங்களா? வந்து வாங்கிருக்கீங்களா?
வந்துருக்கோம். அதான் வருஷத்துல ஒரு நாள் வரும்.
வந்து வாங்கிட்டு போவீங்க.
ஆமா, வருஷத்துல ஒரு நாள்.
வந்து வாங்கிட்டு போறது லாபமா இருந்துச்சா?
ஆமா, நல்ல லாபமா இருந்துச்சு.
இங்க உள்ள குட்டிகள் வளர்ச்சி எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா?
குட்டி வளர்ச்சி நல்லா இருக்கும். நல்லா ஒரிஜினல் குட்டியா இருக்கும்.
ஒரிஜினலா இருக்கும்.
ஆமா ஆமா. அதனால இங்க வந்து விரும்பி
மற்றபடி நம்ம ஏரியால கலர் இருக்கு, சில வளர மாட்டேங்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. சில சொல்றாங்க.
ஆமா, அது நாட்டு குட்டியா இருக்கும். நாடு நாடு இருப்பாட்டு குட்டியா இருக்கும்.
கலப்பா இருக்கும்னா இங்க ஓரளவு ஒரிஜினலா இருக்கும்.
ஆமாண்ணே, ஒரிஜினல் குட்டியா கிடக்கும். சரி.
சரி, ரொம்ப நன்றி. முடிஞ்சு உங்களோட லைஃப் முடியுது.